பிரபல அப்ப பிரியாணி கடை ஓனர் வெளியிட்டுள்ள பரபரப்பு காணொலி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது பட்டாளம் இருக்கும் நிலையில் அவர் காணொலியில் நெஞ்சில் அடித்துக் கொண்டு கதறும் காட்சிகள் அவரது பிரியாணி ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்ன என்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒன்னு ஒண்ணு ரெடி பண்ணிட்டே இருக்கேன் எல்லாம் நல்லா அவங்க ஆபீசர் முத கொண்டு என்ன பண்ண சொல்றாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன் இப்போ வந்து மயிறு கீரை வந்து பேசி இது பண்ணிடுறாங்க இவ்வளவு வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்க சும்மா வந்து பணம் இல்லாதவா வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது சரிங்களா இங்க பாருங்க வந்து அவனை க்ளோஸ் பண்றான் கேலி பண்றான் மயிர வெளியே போடு எல்லாத்தையும் வெளியே போடுது எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு பாருங்க பிரியாணி இதை பாருங்க இப்ப எங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு முடிவு தரணும் மக்கள் யாருக்கும் வேலை கிடையாது நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போகிறேன் சார் எல்லாம் மூடுங்க சரிங்களா மூடிருங்க சார் எல்லாத்தையும் மூடிடுங்க எங்களுக்கு இது வேணாம் நாங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம் காசு இல்லை வரக்கூடாதுண்ணா உழைப்போடு <Philadelphia>

நாலு நாளா இவரு இல்ல தொர்க்கர்ல இவரு இல்ல இப்போ மயிறு வெளியே போடா ஏய் வெளியே போங்க நாய்களை கேவல பத்துறாங்க நான் போய் சொன்னா புட்டேஜ் இருக்குது ஏய் வெளியப்பா வெளியப்பா அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க நாலு நாளா இவரை பார்க்கவே முடியல இன்னைக்கு தான் நான் பாக்குறேன் அன்னைக்கு அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம் அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க அதெல்லாம் வர முடியாது ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு எவ்வளவு உழைப்பு அசால்ட்டா வந்து மூடுறீங்க நாலு நாளா கலெக்டர் ஆபீஸ் போய் பாத்துருந்தேன் ஒரு நாள் அவர் பாக்க முடியல வணக்கம் நான் அப்போ பேசுறேன் இப்போ வந்து கலெக்டர் நாலு அஞ்சு வாட்டி வந்துட்டேன்